Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. ரோமர் 6ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். Romans chapter 6 verse 23. பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். பாவத்தின் சம்பளம் மரணம். எத்தனை பேர் நம்புறீங்க? யார் என்ன வேலை செஞ்சாலும் அதுக்கு ஒரு கூலி இருக்குது. எந்த வேலை யார் செஞ்சாலும் அதுக்கு தகுந்த கூலி நிச்சயமாக உண்டு. உலகத்தில் இருக்கிற சின்ன வேலையோ பெரிய வேலையோ அவர்கள் செய்கிற அந்த கூலிக்கு தக்க பலன் அவர்களுக்கு வந்து சேரும். யார் எதை விதைக்கிறார்களோ அதோடைய பலனை பார்க்க முடியும். நான் மாதுளஞ்செடியை நட்டுட்டு என் மாதுளஞ்செடியில் தென்னங்காய் வரலன்னு சொன்னால் நடக்குமா? நான் தக்காளி விதையை தக்காளி நாற்றை விட்டுட்டு எனக்கு கத்திரிக்காய் வரல வெண்டைக்காய் வரலன்னு சொன்னால் நடக்குமா? நான் செய்தது ஒன்று நடக்கிறது ஒன்றுன்னு சொன்னால் அது எப்படி? அது வசனம் தெளிவாக சொல்லுகிறது, பாவத்தின் சம்பளம் மரணம். நம்முடைய ஆண்டவர் கூட ஒரு வார்த்தை சொல்லுகிறார், இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவனுக்கு தக்க பலன், அவனுடைய கிரியைகளுக்கு தக்க பலன், அவனுடைய செய்கைக்கு தக்க பலன் என்னோடு கூட வருகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாவத்தின் சம்பளம் மரணம். சகோதரனே சகோதரியே, நீங்கள் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் உங்கள் நினைவுகளை இயேசுடைய அன்புக்குள்ளே ஒப்பு கொடுங்க, அந்த பாசத்துக்குள்ளே ஒப்பு கொடுங்க, நேசத்துக்குள்ளே ஒப்பு கொடுங்க. பாவத்தினால் ஓடின வாழ்க்கை போதும், பாவத்துக்காக பட்ட பிரயாசங்கள் போதும், பாவத்துக்காக சிந்தித்த சிந்தனைகள் போதும். பாவத்தின் சம்பளம் மரணம். மனைவியை விட்டுட்டு வேறொருத்திய பார்க்கிற காரியங்களும் மரணம். கணவனை விட்டுட்டு வேறு ஒருவனை பார்ப்பதும் மரணம். அப்பா அம்மா தன்னுடைய லைஃப்பில் நல்லதாக செய்வாங்கன்ற ஏக்கத்தோடு இருக்கிறத விட்டுட்டு உலகத்து பிரகாரமாக தேடி போகும்போது பாவத்தின் சம்பளம் மரணம். உங்கள் வேலையில் நீங்கள் உண்மையாக இல்லா விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதுவும் பாவம், அதோடைய சம்பளம் மரணம். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல திருடி ஏமாற்றி மற்றவர்களுக்கு நன்மைக்கு பதிலாக தீமை செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் பாவத்தின் சம்பளம் மரணம். நீங்கள் லஞ்சம் வாங்கிட்டு உங்களுடைய வேலைக்கு மிஞ்சின பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டு வீட்டுக்கு சிக்கனை மட்டனு மீனுன்னு சொல்லி நீங்கள் நல்லா சாப்பிட்டு சேர்த்து வச்சிங்கன்னா பாவத்தின் சம்பளம் மரணம்.
போதும் என்று மறந்துடக்கூடிய தேவபக்தி மிகுந்த ஆதாயம். ஆண்டவருடைய பிள்ளையாக இருக்கிற நீங்கள் லஞ்ச லாவண்யத்தோடு கூட இருந்துட்டு ஏமாற்றி ஏமாற்றி சொத்து சேர்த்து வச்சு நினச்சாலும் பாவத்தின் சம்பளம் மரணம். ஜெபிக்கிற கிருபையை கர்த்தர் உங்களுக்கு வச்சிருக்கிறார். ஜெபிக்காமல் போயிட்டீங்கன்னா பாவத்தின் சம்பளம் மரணம். நீங்கள் களிப்போடும் மனமகிழ்ச்சியோடும் உன் தேவனாகி கர்த்தரை துதியாமல் போனது நிமித்தம் சகலமும் குறைவுபட்டு பட்டினியோடும் நிர்வாணத்தோடும் தாகத்தோடும் கிடப்பாய் என்று கர்த்தர் உனக்கு எச்சரிப்பை கொடுத்திருக்கிறாரே. நீ துதிக்கிறவனாய் இருந்தால் துதி, இல்லாவிட்டால் பாவத்தின் சம்பளம் மரணம். நீ ஜெபிக்கிறவனாய் இரு. நீ ஜெபிக்கிறவனாய் இருந்தும் ஜெபிக்காவிட்டால் பாவத்தின் சம்பளம் மரணம். நீ ஆராதனை வீரனாய் இருக்கிறாய். நீ ஆராதனை வீரனாய் இருக்கும்போது ஆராதனை வீரனுக்குரிய சுபாவங்கள் உனக்குள் இல்லாவிட்டால் பாவத்தின் சம்பளம் மரணம். நீ ஊழியத்தில் பிரயோஜனமுள்ளவனாய் இருந்தாய், இன்று அப்பிரயோஜனமற்றனாய் காணப்படுகிறாய். கர்த்தருக்காக நீ உண்மையாக உன்னை மாற்றிக்கொள், இல்லாவிட்டால் பாவத்தின் சம்பளம் மரணம். ஊழியம் செய்கிற நாம் ஊழியம் செய்யாவிட்டால் பாவத்தின் சம்பளம் மரணம். உலகத்தில் யார் யாருக்கோ என்னென்னலாம் வேலை கிடைத்தாலும் கண்காணிப்பை விரும்புகிற நல்ல வேலையை விரும்புகிறான் என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். அந்த கண்காணியானவன் எப்படி இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறாரே, அதை மீறி செயல்படும் போது பாவத்தின் சம்பளம் மரணம். அன்பு சகோதரனே, சகோதரியே, எனக்கு கர்த்தர் தரிசனம் கொடுக்கல, சொப்பனம் கொடுக்கல, எனக்கு அபிஷேகிக்கல என்று ஏக்கத்தோடு உட்காந்துருக்கீங்கல்ல என்று உங்களை நினைவு கூறுங்கள். உங்கள் எண்ணங்களை நினைவு கூறுங்கள், உங்கள் சிந்தனைகளை நினைவு கூறுங்கள், உங்கள் ஏக்கத்தை நினைவு கூறுங்கள். கர்த்தருக்கு பயந்து நடங்கள். பாவத்தின் சம்பளம் மரணம். பரிசுத்த அன்பு தகப்பனே, இந்த ரோமர் 6:33 சொல்லுகிறது, பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். இந்த மரணத்திலிருந்து விடுதலை பெற்ற உடைய பரிசுத்த ரத்தத்தினால் எங்களுடைய வாழ்க்கையில் கிருபையை ஊற்றுங்கப்பா. இந்த வார்த்தையினால் யாரெல்லாம் கேட்குறாங்களோ உண்மை உத்தமமாக இருக்க இரக்கம் செய்யுங்கப்பா. இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.